அனைவருக்கும் மங்களகரமான மாசி மாத கடைசி வெள்ளிக்கிழமையோடு நன்றியும் வணக்கத்தையும் சொல்லி இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்றேன். இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து மகாலட்சுமி தாயாருடைய பிறந்த நாள், அதாவது லக்ஷ்மி ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள்ல நான் வந்து லக்ஷ்மி தாயாருக்கு என்ன மாதிரி பூஜை பண்ணேன், எப்படி வந்து எளிமையா வந்து நான் வந்து பிரசாதம் ரெடி பண்ணி அவங்களுக்கு வந்து பூஜை பண்ணேன் அப்படிங்கிறத சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கேதார கௌரி விரதம் அந்த மாதிரி இருப்பாங்க சுமங்கலி பெண்கள். இது வந்து நான் இருந்து பழக்கம் இல்லை, அதனால வந்து இந்த விரதத்தை பத்தி எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், சாவித்திரி தேவி வந்து யமன் கிட்ட இருந்து தன்னுடைய கணவனை வந்து மீட்ட நாள் வந்துதான் பாத்தீங்கன்னா இந்த விரதமா வந்து வழிபாடு செய்யறாங்க. இந்த நாள்ல சுமங்கலி பெண்கள் நீங்க உங்க வீட்டுல எந்த ப விளக்கேத்தி எந்த வேண்டுதல் வச்சு கணவருக்காக வேண்டுனாலும் அது வந்து நல்லபடியா நடக்கும். சோ வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு எப்படி பிறந்த நாளோ அதே மாதிரி இந்த பூவுக்கும் இன்னைக்கு பிறந்த நாள். இன்னைக்குதான் வந்து இந்த பூ வந்து எங்க செடியில பூத்திருக்கு. தைப்பூசத்தப்ப பூத்துச்சு, அது முருகனுக்காக போய் சேர்ந்துச்சு. இன்னைக்கு வந்து லட்சுமி தாயாருக்காக பூத்திருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பூக்கள்லாம் பறிச்சுட்டு அன்றளந்த மலரை வந்து சாற்றி வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கும் சந்தோஷமா இருக்கும், அந்த பூவுக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் இலையை வந்து தீ அந்த தீபம் வந்து ஏத்துறதுக்காக நான் வந்து நிலைவாசல்ல வந்து மூன்று மூன்று இலைகள் வந்து வச்சிருந்தேன். இது வந்து லக்ஷ்மி தாயார் நெல்லிக்காயில வந்து இருப்பாங்க அப்படிங்கிறனால நான் வந்து கிடைச்சது வச்சிருக்கேன். இதான் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. நீங்க வந்து சில பேர் வீட்டுல நிலைவாசல் தீபம் ஏத்த முடியாம கூட இருக்கலாம், அதனால வருத்தப்படாதீங்க. நீங்க உங்க பூஜாரையில ஒரு விளக்கு ஏத்தி குலதெய்வத்துக்கு வந்து நீங்க வழிபாடு செய்யலாம். அதனால எதுவுமே வந்து நீங்க வருத்தப்படாம சந்தோஷமா செய்யுங்க, அதுவே போதும். அதுக்கப்புறம் உருளி எல்லாமே ரெடி பண்ணி நேத்து பௌர்ணமி தினத்துல வச்சிருந்த அந்த டம்ளர்ல இருக்க தண்ணி எல்லாம் வீடு முழுக்க தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுல இருந்து ஐந்து ரூபாய் காயினை வந்து என்னுடைய மேஜிக் பாக்ஸ், அதாவது சேமிப்பு பெட்டியில வந்து நான் வச்சுட்டேன். நல்லபடியா வந்து சுக்கிர ஹோரையில வச்சு நான் வேண்டிக்கிட்டேன். நல்லபடியா இப்ப செல்வம் வந்து பெருகணும், நேர்மையான வழியில வந்து செல்வம் வந்து பெருகி வரணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டேன். விரைய செலவு ஆகாம சுப செலவுகளா நடக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு லக்ஷ்மி தாயார் பாதத்தையும் வரைஞ்சு அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா பூக்களால அலங்காரம் பண்ணி நம்மளுடைய பூஜை வந்து நல்லபடியா தொடங்கணும் அப்படின்னு குலதெய்வத்தை ஃபர்ஸ்ட் வேண்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமான முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமான் கற்பக விநாயகரை வந்து வேண்டிக்கிட்டு அவருக்கும் வந்து பூசாற்றி நல்லபடியா வேண்டியாச்சு. லக்ஷ்மி தாயாருக்கு உகந்த நாள் அப்படின்னா துளசி அம்மாவை கண்டிப்பா நம்ம வந்து வழிபாடு செய்யாம இருக்க முடியாது. அதுவும் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆஹ் மாசி மாத கடைசி வெள்ளி வேற. அதனால வந்து பாத்தீங்கன்னா வலம்புரி சங்குனால நான் வந்து துளசி அம்மாவுக்கு இன்னைக்கு வந்து அபிஷேகம் செஞ்சு அவங்களுக்கு வந்து பூக்கள் வந்து சாற்றி விளக்கு ஏத்த ரெடி பண்ணிட்டேன். விளக்கு வந்து நல்லபடியா வந்து எரிஞ்சுது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காத்தும் இல்லை, ரொம்ப மழையும் இல்லை, ஆனா பனிதான் இருந்துச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து விளக்கு ஏத்தி துளசி அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நிலைவாசல் தீபமும் வந்து பாத்தீங்கன்னா ஏத்திட்டு நல்லபடியா இந்த பூஜை வந்து தொடங்கியாச்சு. உங்களுக்கு நல்லபடியா வந்து இந்த நாள்ல வந்து வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா வர வெள்ளிக்கிழமை கூட நீங்க வந்து செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. மகாலட்சுமி தாயார் என்னைக்குமே நம்ம வீட்டுல இருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா எல்லா வெள்ளிக்கிழமைகளும் நமக்கு லட்சுமி ஜெயந்தி நினைச்சு நீங்க வந்து செய்யலாம். இன்னைக்கு செய்ய முடியாதுங்கிறவங்க வருத்தப்படாதீங்க. நம்ம அடுத்த வாரம் கூட லட்சுமி தாயாருக்கு இதை விட பிரம்மாண்டமா நீங்க செஞ்சு நீங்க வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. லட்சுமி தாயார் எப்பவுமே நம்ம கூட தான் இருப்பாங்க, நீங்க அதனால வருத்தப்படாதீங்க. சூரிய பகவான் வந்து பெருமாள் மேல தன்னுடைய ஒளிக்கதிரை வந்து சாற்றினாரா, அதை வந்து பார்த்தோன்னா சந்தோஷமா இருந்துச்சு. அதனால அந்த வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லட்சுமி தாயாருக்கு பிறந்த நாளுக்கு gift கொடுக்கணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மஞ்சள், குங்குமம், மாங்கல்ய சரடு, சோழி, கோமதி சக்கரம், மல்லிகை பூ, ஆஹ் அவங்களுக்கு வஸ்திரம், இது எல்லாமே வந்து எடுத்து ரெடி பண்ணிட்டு நவதானியமும் வந்து வாங்கியிருந்தேன். நவதானியத்துல வந்து லட்சுமி தாயாரை வந்து அமர்த்தி அவங்கள வந்து இன்னைக்கு வந்து பூஜை பண்ணலாம், அவங்களுக்கு வந்து அர்ச்சனை ஆராதனைலாம் பண்ணலாம்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சிருந்தேன். ஆஹ் வெள்ளி காமாட்சி விளக்குல வந்து பாத்தீங்கன்னா நெய் விட்டு மஞ்சள் திரி வந்து போட்டிருந்தேன். ஏன்னா மஞ்சள் திரி வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு பரிகார திரி. இந்த திரி வந்து பாத்தீங்கன்னா நான் அடிக்கடி வந்து ஏத்திருக்கேன். இப்ப தீர்ந்து போச்சு. நேத்து வந்து இதுக்கு இந்த விரதத்துக்காகவே மெயினா நான் வந்து வாங்கினேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் திரி போட்டு மகாலட்சுமி தாயாருக்கு இன்னைக்கு வந்து அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சிறப்பாகவும் எளிமையாகவும் வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அவங்களோட சேர்த்து நம்மளுடைய கோமாதா அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணியிருந்தேன். இது வந்து நான் வந்து சேமிச்சு வச்ச காசுல வாங்கின மோதிரம், முன்னாடி வாங்கினது. இது வந்து மகாலட்சுமி தாயாரோட உருவம் வச்சது. இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்வர்ண அபிஷேகம் பண்றதுக்கு இன்னைக்கு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வச்சு அபிஷேகம் அவங்களுக்கும் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மகாலட்சுமி தாயாருக்கு நான் எல்லா அபிஷேகமும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை வந்து பாத்தீங்கன்னா வஸ்திரம் சாத்துறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. மாம்பழ கலர்ல மெரூன் கலர் பார்டர்ல ரொம்ப அருமையா இருந்துச்சு இந்த பாவாடை. இதை போட்டதுக்கு அப்புறம் மகாலட்சுமி தாயாரோட அழகு இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாயிடுச்சு. அவங்களுடைய வசீகரத்தன்மை இன்னுமே அதிகமாயிடுச்சு. அதுவும் மல்லிகைப்பூ வச்சு சாத்தி ரெண்டு பக்கட்டும் வளையல் போட்டு அந்த மூக்குத்தி வந்து நான் செயின் மாதிரி நெக்லஸ் மாதிரி வந்து அவங்களுக்கு போட்டு விட்டேன். ரொம்ப அழகா இருந்துச்சு. நல்லபடியா வந்து குலதெய்வ விளக்கு ஏத்திட்டு அதுக்கப்புறம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா விளக்கு எல்லாமே ஏத்தி நான் வந்து பூஜைக்கு வந்து ரெடி ஆயாச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நெய்வேத்தியமா நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா சர்க்கரை பொங்கல் அப்படியும் வெண்பொங்கலும் பண்ணியிருந்தேன். உங்களால என்ன முடியுமோ ஒரு டைமண்ட் கல்கண்டு வச்சா கூட போதும், உங்களுக்கு முடியும் அப்படிங்கும்போது நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப பொறுமையா நீங்க பூஜை பண்ணிக்கோங்க. வேலைக்கு போறவங்க இல்ல வந்து ஏதாவது வேற ஏதாவது எமர்ஜென்சியான சுச்சுவேஷன்ல இருக்கவங்கலாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பூஜை பண்ணணும் அப்படிங்கிற முடியலேன்னு வருத்தப்படாதீங்க. உங்களுக்கும் சேர்த்து நானே வேண்டிக்கிறேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது உங்களோட டைமை வந்து கொஞ்சம் இறைவனுக்காக நீங்க வந்து நேரத்தை வந்து ஒதுக்குங்க. உங்களுக்கு மன நிம்மதியை வந்து அது மட்டும்தான் கொடுக்கும், வேற எதுவுமே நமக்கு கொடுக்க போறது இல்ல. ஸோ அதை வந்து நீங்க வந்து பாத்துக்கோங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தூப தீப ஆராதனை வழக்கம் போல நம்ம பூஜை வீடியோ பாக்குற எல்லாத்துக்குமே தெரியும். நான் வந்து இப்படிதான் பூஜை பண்ணுவேன். ஆஹ் நம்மளுடைய ஆன்மீகம் பிளேலிஸ்ட்டு ஒவ்வொரு கடவுளுக்குமே வந்து நான் பிளேலிஸ்ட் வந்து வச்சிருக்கேன். முருகனுக்கு தனியா இருக்கு, விநாயகர் பெருமானுக்கு இருக்கு, சிவபெருமானுக்கு இருக்கு, நாகமணி தேவி அம்மனுக்கு இருக்கு, வாராகி அம்மனுக்கு இருக்கு, பெருமாள், கிருஷ்ணர், இது மாதிரி வந்து தனித்தனியா நான் வந்து பிளேலிஸ்ட் வந்து நம்ம சேனல்ல இருக்கு. உங்களுக்கு வந்து எந்த கடவுள் விருப்பமோ, நீங்க எந்த பூஜை பார்க்கணுமோ அதை வந்து நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நிலைவாசல் பூஜையை பத்தி ஆன்மீகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். குலதெய்வ பானை, குலதெய்வ விளக்கு, இது எல்லாமே வந்து நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை வந்து பாருங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் என்னுடைய அந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிக்குது, ஏதாவது நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. சாம்பிராணி வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மூலிகை சாம்பிராணி வந்து போட்டிருந்தேன். இந்த பௌர்ணமி வந்து பாத்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி தாயார் அவதரித்தது மாசி மாத பௌர்ணமி. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌர்ணமிய வசந்த பௌர்ணமி அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். வசந்த பௌர்ணமி, அதே மாதிரி மந்தன பௌர்ணமி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரால அழைக்கிறாங்க. ம- மகாலட்சுமி தாயார் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா செல்வம், அதிர்ஷ்டம், மங்களம், அழகு, இது எல்லாமே சேர்ந்தவங்க தான். பதினாறு செல்வங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கடவுள். லக்ஷயா அப்படிங்கிற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து தோன்றியதுதான் லக்ஷ்மி. இந்த லக்ஷயாங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லட்சணம்னு சொல்றாங்க, அதுக்கப்புறம் லட்சியம்னு சொல்றாங்க. இது ரெண்டுமே நமக்கு ரொம்ப முக்கியம். லட்சியமும் வந்து பெண்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய கடவுள்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆஹ் ஆன்மீகம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மூட நம்பிக்கையெல்லாம் திணிக்கல, அந்த காலத்துல நம்மளாதான் உருவாக்கிக்கிட்டது. மற்றபடி பாத்தீங்கன்னா நம்ம ஆண்டாள் நாச்சியாரா இருக்கட்டும், காதல் செஞ்சு கணவரை வந்து அடைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் அந்த காலத்துலயே அவங்க புரட்சி பண்ணிருக்காங்க. நம்ம தான் இப்ப மாடர்ன் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா கடவுள்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா பெண் கடவுள்கள் எல்லாமே கோவப்படுறதா இருந்தாலும் சரி, சாந்தப்படுறதா இருந்தாலும் சரி, அரவணைக்கிறதா இருந்தாலும் சரி, அடிக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பெண்களுக்கு இப்ப நம்ம எப்படி குணங்கள் இருக்கோ அதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்ததே வந்து நமக்கு பாத்தீங்கன்னா ஆன்மீகம் தான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு நாள்ல வந்து நம்ம வந்து குங்கும அர்ச்சனை பண்ணாம இருக்க முடியாது மகாலட்சுமி தாயாருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா குங்கும அர்ச்சனை வந்து பண்ணி கணவரோட ஆயுள் வந்து நல்லபடியா இருக்கணும், குடும்பம் வந்து சுபிக்ஷமா இருக்கணும், தொழில் வந்து நல்லபடியா நடக்கணும் அப்படிங்கிட்டு நானும் வந்து வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வந்து சமர்ப்பிச்சுட்டு நூத்தி எட்டு போற்றிகள் சொல்லி நான் வந்து இன்னைக்கு வந்து பூஜை வந்து நல்லபடியா முடிச்சுட்டேன். அதோட வந்து பாத்தீங்கன்னா வலம்புரி சங்கு உங்க வீட்டுல இருந்துச்சுன்னா அது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை வந்து நான் மகாலட்சுமி தாயார் பக்கத்துலயே இன்னைக்கு வந்து வச்சுட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா வலம்புரி சங்கு, கோமாதா இவங்க ரெண்டு பேருமே இருந்தாலே மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு தனியா நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கலும் முருகருக்கும் வந்து வச்சுட்டு நல்லபடியா வந்து சாமி கும்பிட்டாச்சு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நீங்க வந்து ஈவினிங் கூட நீங்க வந்து பூஜை வந்து பண்ணலாம். பௌர்ணமி வந்து நமக்கு பன்னெண்டு ஐம்பத்தி ஏழுக்கே முடிஞ்சிருது. ஆனாலும் இன்னைக்கு மாசி கடைசி வெள்ளி அப்படிங்கறனால உங்களால வந்து வீட்டுல பூஜை பண்ண முடியல, நீங்க வேலைக்கு போறீங்க, வர வழியில கோவில் இருக்கு அப்படின்னா அங்க போய் உங்க கணவருக்காகவும் உங்களுக்காகவும் உங்க குடும்பத்துக்காகவும் நல்லபடியா வேண்டிக்கிட்டு ரெண்டே ரெண்டு விளக்கு மட்டுமாவது ஏத்து ஏத்த பாருங்க. அப்படி முடியல அப்படிங்கும்போது நீங்க வந்து மனசார வந்து உங்க மனசுக்குள்ளே வந்து கடவுளை வந்து வேண்டிக்கோங்க. ஆஹ் ஓம் மகாலட்சுமி நமக அப்படிங்கிற அந்த உங்களுக்கு தெரிஞ்ச எளிமையான மகாலட்சுமி சோஸ்திரம் வந்து சொல்லுங்க, மந்திரங்களை சொல்லுங்க. டைம் கிடைக்கிறப்பெல்லாம் சொல்லுங்க, ஒன்றும் தவறு கிடையாது.
நமக்கு வந்து இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வேலைக்கு போகும்போதும் நான் வந்து பாத்தீங்கன்னா சாமி இது மாதிரி காலைல எழுந்துச்சு சீக்கிரமா கும்பிட்டேன். இப்ப கொஞ்சம் பொறுமையா கும்பிடுறேன், அவ்வளவுதானே தவிர மத்தபடி என்னுடைய பூஜை வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் எப்பவுமே ரொட்டீனா இருக்கும். எனக்கு பழகிட்டனால வந்து பாத்தீங்கன்னா அது வந்து எனக்கு பெருசா தெரிஞ்சுக்கல, கஷ்டமா தெரியல. அதுக்கப்புறம் முக்கியமா எனக்கு கணவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவரோட ஆயுளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து என் கணவர் வந்து சொல்லி நான் செய்யல, இது என்னோட விருப்பத்தின் பேர்ல நானா வந்து அன்புனால வந்து செய்யற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காக்கைக்கு வந்து சாதம் அந்த பிரசாதம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அம்பாள் ரொம்ப அழகா இருந்தாங்க. எனக்கு சொல்லிக்கிட்டே இருந்தேன் சும்மா சும்மா அழகா இருக்காங்க அழகா இருக்காங்க, ஏன் கண்ணு பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பாத்தீங்கன்னா ஆரம் ஆழம் கரைச்சி நான் வந்து இன்னைக்கு எடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுல குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிறந்த நாள் அப்படி பெரிய விசேஷம் அப்படின்னா அவங்க கண்ணு பற்றக்கூடாதுன்னு சொல்லி திருஷ்டி கழிப்போம் இல்லையா, அது மாதிரி வந்து என்னுடைய அம்பாள் எனக்கு இன்னைக்கு குழந்தை மாதிரி தெரிஞ்சாங்க. பெண் குழந்தை என்கிட்ட இல்லை, அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்களை குழந்தையா நினைச்சுதான் எல்லா அலங்காரமும் பண்ணேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆழம் கரைச்சி நல்லபடியா வந்து திருஷ்டி வந்து கழிச்சாச்சு. இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இன்னைக்கு மனசு வந்து ஒரு முழு நிலை நிறைவா இருக்கு. எந்த ஒரு காரணமுமே இல்லாம சந்தோஷமா இருக்கிறதுன்னு இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு கிடைச்சிச்சு. இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கும் அந்த சந்தோஷம் கிடைச்சா எனக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப புண்ணியமா இருக்கும், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கும் எனக்கும். மத்தவங்களை சந்தோஷப்படுத்தி வாழ்றதுதான் உண்மையான வாழ்க்கை. அதுக்கப்புறம் ஆலங்கரைச்சி வாசல்ல வந்து நல்லபடியா வந்து ஆலங்கரைச்சி ஊத்தியாச்சு. ஏதோ பெரிய விசேஷம் பண்ண மாதிரி எனக்கு வந்து இருந்துச்சு, வரலட்சுமி நோம்பு பண்ண மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கும் வந்து அப்படி தோணுச்சு அப்படின்னா comment ல சொல்லுங்க. என் பூஜை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா comment ல சொல்லுங்க, like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ போடுறதுக்கு அந்த ஆண்டவன் வந்து எனக்கு அருள் புரியும்னு நானும் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.